அன்பார்ந்த நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் நல்ல வளமும் நலமும் தந்து அருள அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் முப்பெரும் பெயர்ச்சிகளான சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய 3 பெயர்ச்சிகள் நடக்கின்றன. பொதுவாக பார்க்க போனால் இந்த 3 பெயர்ச்சிகளால் 12 ராசிகளுக்கும் நல்ல பயன்களும் சில தடங்கலான சில பேக்வேர்டான பலன்களும் நடைபெற இருக்கின்றன, உண்டு பண்ணும். இது தவிர இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசய செயல்களும் தடைகள் தட்டுப்பாடுகளும் அனைத்து 12 ராசிக்காரர்களுக்கும் சிறிது சிறிது நடக்க செய்யும். இது பொதுவான 60% அமைப்பை உடைய பொது பலனே ஆகும். மற்றும் 40% பலன்களை நமது அவரவர்கள் ஜாதகப்படியே நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். 3 பெயர்ச்சிகளில் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். குரு பகவான் அவர்கள் தனது ஒரு வருட நகர்வாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இது அவர்கள் ராசிக்கு உகந்தது போல் நற்பலன்களையும் மற்றும் சிறு சிறு தடங்கல்களையும் வேறுபாடுகளையும் உண்டு பண்ணும், சிறு சிறு தடைகளையும் உண்டு பண்ணும். இவ்வாறு இரு பெயர்ச்சியினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவது இடத்தை பெறுவர் ரிஷப ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். 2 கடக ராசிக்காரர்கள், மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். துலாம் ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசிக்காரர்களும் இந்த மிகவும் பயன்பெறக்கூடிய 6 ராசிகளிலே வருகிறார்கள். மற்ற 6 ராசிக்காரர்களும் அதற்காக நன்மையை பெறமாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. இவர்கள் ரேங்க் வைஸ், அடிப்படை வைஸ் பார்க்கும்போது இவர்கள் 6 பேரும் முதலிடத்தில் வருகிறார்கள். இவர்களுக்கு பின்பாக வரக்கூடியவர்கள் மற்ற 6 ராசிக்காரர்களாக மாறுகிறார்கள். இதில் அந்த மற்ற 6 ராசிக்காரர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு சிலருக்கு கண்ட சனியும், சிலருக்கு ஏழரை சனியும், சிலருக்கு அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் இவை போன்ற சில இடர்பாடுகள் வருவதால் அவர்கள் சற்று பின்தங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த தடையை அந்த வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் அவர்கள் சீராக செல்வதற்கும் உகந்ததாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஆகவே எந்த பயமும் கொள்ள வேண்டியதில்லை. இந்த பலன்கள் 2025 பிப்ரவரி மாதத்திலிருந்து நிகழ பெறும் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும்.
மகர ராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சியின் அடிப்படையை பார்த்தால் 29/3/2025 அன்று சனி பகவான் தங்களின் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் ஸ்தானத்திற்கும் மீனத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அதன் வாயிலாக தங்களின் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் தனது பார்வையில் பார்வையிடுகிறார். அதே வேளையில் குரு பகவான் மே மாதம் தன் பெயர்ச்சியின் மூலம் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் தங்களின் ஆறாம் இடத்திற்கும் பெயர்ச்சியாகின்றார். அதன் விளைவாக தங்களின் 10ஆம் இடமான 10ஆம் இடம், 12ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடங்களை பார்வையிடுகிறார். கேது பகவான் தங்களின் எட்டாம் வீட்டையும் ராகு பகவான் தங்களின் இரண்டாம் வீட்டையும் பெயர்ச்சி பெறுகின்றார்கள். இந்த பெயர்ச்சிகளின் பயனாக தாங்கள் இதுவரை ஏழரை சனியின் பாதச்சனியின் காரணமாக மழை விட்டாலும் தூறல் விடவில்லை என்ற கதையாகத்தான் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த வேலையை செய்ய வேண்டுமா அல்லது அந்த வேலையை செய்ய வேண்டுமா என்று எந்த வேலையையும் முழுவதுமாக செய்து முடிக்காமலேயே இருந்து வந்தீர்கள். அவ்வாறான தடைகளும் தேக்கங்களும் அனைத்தும் விடுபட்டு தற்போது சுதந்திரமாக உன் நல்ல நிம்மதியுடன் பெருமூச்சு விடுவீர்கள். உடனே நீங்கள் இருந்த எதிர்பாராத நன்மைகளை பெறுவீர்கள். மார்ச் மாதத்திலிருந்து பூரண நிம்மதியை அடைவீர்கள். தங்களுக்கு 12ஆம் இடத்தை குருவும் சனியும் பார்வை செய்வதால் உங்களுக்கு அனைத்து விவரங்களும் விஷயங்களும் நல்ல சுப செலவுகளாகவும் திருமணம் போன்ற நிகழ்வுகளாகவும் பண விரயமாகும். படிப்பு, தேர்வு, வேலை முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு முயற்சி செய்வதன் அடிப்படையாக நல்ல வேலைகள் அமையும். அப்போதே நல்ல முடிவை எட்டும் நிலையை அடைவீர்கள். தங்களின் பிள்ளைகள் உடல் நலனில் கவனம் தேவை. பூர்வ புண்ணிய சொத்துக்களில் சிறு சிறு தேக்கங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் சிறிது தள்ளி போகலாம். தகப்பனார் உடல் நலங்களில் கவனம் தேவை. தகப்பனார் உடல் நலம் மற்றும் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய வாய்ப்புகள் வரும். அதை கவனமாக பார்த்து கொண்டால் நல்லதே நடக்கும். சகோதரர்கள் உறவுகளில் அனுசரித்து சமாதானமாக இருத்தல் நல்லது. நல்ல முடிவை தரும். எது எப்படி இருந்தாலும் யார் பயம் காண்பித்தாலும் குரு பகவான் தங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தை பார்வையிடுவதால் தங்களுக்கு எந்த பணக்குறைபாடும் ஆறாம் இடத்தில் இடம்பெற்றுள்ளதாலும் பண வசதியில் குறைகளுக்கு குறைவே இருக்காது.
நல்ல செலவுகளை அதிகம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். அதற்கான வருவாயை குரு பகவான் தருவார். வாழ்க வளமுடன். நன்றி.